டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் குபோட்டால மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்ட ஆளுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாகவும் வாங்க வீடியோக்கில் போகலாம் குபோட்டால பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் முந்நூற்றி முப்பத்தி இரண்டு மணி நேரம் ஓடி இருக்குங்க டயர் எல்லா டயருமே தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான் வண்டி சேரோடாத வண்டிங்க இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க குபோட்டால பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனையை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே